Hi மக்களே, வணக்கம் வணக்கம், welcome to Ulti Boss. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீசன் 8 தமிழ் பிக் பாஸ் உடைய சீசன் 8 வந்து இன்னைக்கு கிராண்ட் லான்ச் மூலமாக வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கக்கூடிய இந்த சீசன் 8 உடைய ரெண்டாவது ப்ரோமோ 12 மணி ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வழக்கம் போல் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பயங்கர பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்து இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். யார் யார் எதிர்பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விட்டுங்க. அந்த கலரு அந்த இது எல்லாமே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி கமெண்ட்டில் போடுங்க. கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட கன்ஃபர்ம்டான கண்டஸ்டன்ட் லிஸ்ட், எஸ் இவங்க எல்லாமே உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு கிட்டத்தட்ட கன்ஃபர்ம்டான கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்து இப்போ நம்ம கைக்கு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் யார் வந்து பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுது அப்படின்றத நீங்கள் அப்படியே இந்த லிஸ்ட்டை கேட்கும் போது அப்படி கமெண்ட்டில் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த லிஸ்ட்டை வந்து முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப காலமாக அவருடைய பேர் வந்து அடிபட்டுக்கிட்டு இருந்தது. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திரன். ரவீந்தர் அப்படின்றவர் வந்து ஒரு பிக் பாஸ் உடைய மிகப்பெரிய ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதோடைய லூக் கார்னர்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரிவ்யூவராக என்ன சொல்ற, அதுக்கு என்ன சொல்லுவாங்க, வெற்றி கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருந்தவர் அப்படின்னு சொன்னால் மிக ஆகாது. என்னடா ஓவரா வந்து இப்பயே சொம்பு தூக்குற ரிவ்யூவர் கேட்டகரின்றனாலயா அப்படின்ற அந்த டோனுக்குலாம் நீங்கள் போக வேண்டாம். ஏன்னா வந்து உடனே அந்த டோனுக்கு வந்து பல பேர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது அப்படின்னா அதுடைய எல்லா வெர்ஷனும் பார்த்துட்டு பேசக்கூடிய டெண்டன்சி இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய பர்சனல் தாட்டு. உங்களுக்கு அப்படி தோணுச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸோ ரவீந்தர் அப்படின்றவர் உள்ளே போயிட்டு இந்த கேம் ஷோ வந்து அவருடைய நாலேஜை வச்சு விளையாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஃபிசிக்கல் டாஸ்க்கை பற்றி நம்ம கமெண்ட் பண்ண தேவையில்ல. உங்களுக்கு மேபி ஃபிசிக்கல் டாஸ்க்லேயும் நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணுறாரு அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பால் டப்பா அப்படின்ற போகிற அப்படின்னு ஒரு ரேப்பர் வந்து உள்ளே போகிறார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கு பதிலாக வந்து இப்போ ஜெஃப்ரி அப்படின்ற ஒரு பாடகர் உள்ளே போயிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் தான், ஒரு கானா பாடகர் அப்படின்னு சொல்லப்படுது. அவரும் தமிழ்நாட்டிலேருந்து வர்றவர் தான். ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் பாடிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து ஜெஃப்ரி கானா அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தீங்கனாலே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பல வருடங்களாக இந்த கனவு கண்ணி எட்டி பார்க்க மாட்டாங்களா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள, அவங்களுடைய ரசிகர்களுக்கு எல்லாருமே வந்து ஒரு தீனி போட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு கனவு கண்ணி தர்சா குப்தா இந்த சீசன் என்ட்ரி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லாருமே வந்து ரொம்ப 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 கஷ்டப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீசன் பார்த்து என் தலைவி உள்ள போற சீசன் பார்த்து வந்து இதுக்குள்ள ஸ்விம்மிங் பூல்லாம் பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அது ஏன் அப்படி யோசிக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஸ்விம்மிங் பூல் இருந்தால் என்ன ஆகும் தெரியலையே. அடுத்து நம்மளுடைய ரஞ்சித் அவர் உள்ள போறாரு. ரஞ்சித் வந்து ரொம்ப டேலண்டடான ஒரு ஆக்டர், ஒரு சீரியல் ஆக்டர், ஒரு 2-3 படங்கள்லாம் நடிச்சிருக்காரு. நான் பார்த்துருக்கேன், நிறைய படங்கள் பண்ணியிருப்பாரு, நான் பார்த்துருக்கேன். இவர் நிறைய ஜானர்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மறுமலர்ச்சி, அந்த அந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மகளிருக்காக, பாண்டவர் பூமி, பாண்டவர் பூமியிலலாம் வந்து இந்த கழுத்து விட்டுற சீன்லாம் யாராலையும் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு அந்த சீன் ஞாபகம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. ஆனால் ரஞ்சித்தை வச்சு பார்த்தீங்கன்னா பல விதமான ட்ரோல்கள் வந்து ட்விட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. அது ஏன் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன்னு தெரில. நம்ம சுரேஷ் தாத்தா வந்து இந்த ஒரு லுங்கி கட்டிக்கிட்டு சோஃபாவில் படுத்துக்கிட்டு இருப்பார் இல்லையா, பக்கத்தில் யாரோ உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அதில் வந்து இவர் தலையை வச்சு, அம்மனி இந்த காதலுக்கு இதெல்லாம் பண்ணக்கூடாது அம்மனி, வீட்டில் இருக்க அம்மா அப்பாவை நினச்சிப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டு, ஏன்டா இப்பயே ஆரம்பிச்சிட்டிங்களாடா ட்ரோல் எல்லாமே, பாவம்டா அந்த மனுஷன், சரி பாப்போம்டா அப்படின்ற மாதிரி இருந்தது. எத்தனை பேர் அந்த ட்ரோல் பார்த்தீங்க? பார்த்த ஆட்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அதுக்கு அடுத்து உள்ள போகிற ஆள் வந்து ஆர்ஜே ஆனந்தி. ஆர்ஜே ஆனந்தியை பொறுத்தளவுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஆர்ஜே அப்படின்னு சொல்லலாம். ரேடியோ ஜாக்கி அப்படின்ற ஒரு கேட்டகரியில் எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து போனாலும் ஆட்கள் உள்ளே வந்தாலும் அவங்க இப்போ போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்தார். அவர் ஏன் வந்தாருன்றது அவருக்கும் தெரியாது. ஆனால் டுவர்ட்ஸ் the climax வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கக்கூடிய ஆடியன்ஸை பல்ஸ் புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் வந்து அவருக்கு இருந்த அந்த அந்த மிச்சர் சாப்பிட உள்ளே வந்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் மாதிரி போயிட்டார். ஸோ இவங்க வந்து பிக் எஃப்எம்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்படுறோம். சூரியன் எஃப்எம் இது மாதிரி பல பாப்புலரான ஷோஸ்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதில் எஃப்எம்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. யூடியூப் சேனல்ஸில் நிறைய வந்து இவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரீல் அந்து போச்சு அப்படின்ற ஷோ வந்து இவங்க ஹோஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு கேள்விப்படுறோம். ஆர்ஜே ஆனந்திக்கான ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபேன் பேஸஸ் இருக்கும். பட் பிக் பாஸ் ஷோ அப்படின்றது வெறும் ஃபேன் பேஸை மட்டுமே பேஸ் பண்ணி இருக்கிறது இல்லை அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். பொறுத்திருந்து பார்ப்போம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா குக் வித் கோமாளிலேயே வந்து பயங்கரமான ஒரு ப்ரெடாமினன்ட்டான ஒர்க் அப்படின்னு சொல்லப்படுது. குக் வித் கோமாளியில் அவங்க காமெடி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்தளவுக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. பட் விஜய் டிவியோட கோட்டால நிறைய பேர் வந்திருக்காங்களோ அப்படின்னு உங்களுக்கு தோன்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த சீசன். ஏன்னா லிஸ்ட் வந்து ரொம்ப நீளமாக இருக்குது விஜய் டிவியோட ப்ராடக்ட்ஸில். எங்கள் ஷோ நாங்கள் அப்படி தாண்டா பண்ணுவோம், ஆமாடா யாரை இது பண்ணுமோ அப்படி தான் நாங்கள் தாண்டா பண்ணுவோம் அப்படின்னு மக்கள் வந்து என்ன ஓவராக பேசுறீங்க நீங்கள், உங்களுக்கு நாங்கள் வைக்கிறோம் ஆப்பு அப்படின்னு மக்களை பார்த்து வந்து விஜய் டிவி கேட்குற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. என்னதான் மக்களை பார்த்து விஜய் டிவி கேள்வி கேட்டாரோ, நான் ஒரு ஆள் போதுண்டா இறங்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ, ஏன் நெஞ்சில் இருக்க மஞ்சா சொத்தா பூரா புடுங்கிருவேன் அப்படின்னு உள்ள இறங்கியிருக்காங்க நம்மளோட சவுண்டு சரோஜாக்கா. யாரு? நம்மளுடைய ஐஸ்வர்யா. இவங்க வந்து தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு அவங்களுடைய அந்த ஒரு அந்த லாங்குவேஜ், அவங்க நடிச்சிருக்க படங்களுடைய லாங்குவேஜ் அப்படி நீண்டுகிட்டே போகும். ஹிந்தியும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். டெலிவிஷன் சீரியல்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. முக்கியமாக 6 படத்தில் சவுண்டு சரோஜா கேரக்டர் தான் உங்களுக்கு பயங்கரமாக பேசப்படுறது. இன்ன வரைக்கும் அவங்கள இன்ட்ரோ வந்து சவுண்டு சரோஜா தான் எல்லாருமே கொடுக்குறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இவங்க உள்ள போனால் எப்படி இருப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்றத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உள்ள போய் வந்து இந்த தாய் அப்படின்ற ஒரு போஸ்டிங் மட்டும் இவங்க எடுத்துடக்கூடாது அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. எல்லாத்துக்கும் நான் அவங்க ஒரு அம்மா மாதிரி அப்படின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை, சோலி முடிஞ்சுது. அடுத்து வந்து உள்ள வர்றது தீபக் தினகர். ஸோ இவர் வந்து ஒரு தமிழ் டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியில் தீபக் வந்து ரொம்ப காலமாக இப்போ 90s kids எல்லாம் வந்து பல வருடங்களை அவரை பார்த்துட்டு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. சன் டிவி சீரியல், தென்றல், இந்த மாதிரி ஏகப்பட்ட சீரியலில் வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. மெமரபுளாக பல எக்ஸ்பீரியன்சஸ் இவருக்கு இருக்குது.
நிறைய கேரக்டர்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இவர் உண்மையிலேயே ரியல் லைஃப்பில் கொஞ்சம் ஒரு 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 துணிச்சலான ஆள் அப்படின்னு கேள்விப்படுறோம். பட் என்னதான் வெளியே துணிச்சல் இருந்தாலும் பிக் பாஸ் ஷோ ஒன்று பண்ணும். நீங்கள் உள்ளே போனதுக்கப்புறம் அதை பிக் பாஸ் ஷோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஆட்களுக்கு தெரியும். ஸோ தீபக் உள்ளே போய் என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுத்து பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபிசிக்கல் டாஸ்கில் கொஞ்சம் நல்ல ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அதில் ஏஜ் கேட்டகரி அப்படின்றது நம்ம பார்ப்பாங்க. எப்படியுமே ஒரு ஒரு சர்டன் ஏஜுக்கு மேலே போயிட்டா பண்ண முடியாதோ, லேடிஸால் பண்ண முடியாதோ, குழந்தைங்களால் பண்ண முடியாதோ, கொஞ்சம் உடல் பருமன் இருக்கவங்களால பண்ண முடியாது அப்படின்னா. ஆனால் ஃபிசிக்கல் டாஸ்க்ல நிறைய விதங்கள் இருக்குது, நிறைய விஷயம் இருக்குது. மென்டல் ஸ்ட்ரென்த்தை இது பண்ணுறது, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த். இந்த ஃபிசிக்கல் டாஸ்க்லேயே இந்த நிற்கிற டாஸ்க், ரொம்ப நேரம் நிற்கிறது, ரொம்ப நேரம் கயிறை பிடிச்சிட்டு உட்கார்றது, இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? அது எனக்கு தெரிஞ்சு வந்து அது யார் அதை ஜெயிப்பாங்கன்னே நம்மளால் இது பண்ண முடியாது. ஸோ இந்த ஏஜ் கேட்டகரியில் பார்க்கும்போது அடுத்து இதுக்குள்ளே வந்து ரொம்ப யங்கஸ்ட் கேர்ளாக உள்ளே போகக்கூடிய சச்சனா நமிதாஸ் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். எமர்ஜிங் ஃபிலிம் ஆக்ட்ரஸ், விஜய் சேதுபதியோட செல்ல மகள் அப்படின்னு மகாராஜா படம் மூலமாக வந்து அறிமுகமாகி அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்களுக்கு வந்து 2024 அது ஒரு ஒரு முக்கியமான ஒரு வருடமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய ஆக்ஷன், ட்ராமா, த்ரில்லர்ஸ் அப்படின்னு நிறைய சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு பிரேக்காக இருந்திருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். சச்சனா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து தர்ஷிகா. தர்ஷிகா வந்து ஒரு டெலிவிஷன் ஆக்ட்ரஸ் தான். கோட்டக் நீங்கள் அது வச்சு அப்பெல்லாம் யோசிக்கக்கூடாது. ஏன் யோசிக்கிறீங்க நீங்கள்? அதெல்லாம் யோசிக்கக்கூடாதுங்க. என்ன நீங்கள் தாலாட்டுன்னு சீரியல் பார்த்துருக்கீங்களா இல்லையா? பார்த்துருக்கீங்களா? தாலாட்டு சீரியல் பார்த்துருக்கீங்களா? அதை பார்த்துருந்தீங்கன்னா இவங்களை பற்றி நல்லா தெரியும். விஜய் அவார்ட்ஸ் 2024 பார்த்தீங்களா? பார்க்கலையா நீங்கள்? பாருங்க பாருங்க. பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அவங்க தான். ஸோ உள்ளே வராங்க. என்ன மாதிரி சப்போர்ட் பண்ண போகிறாங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகேவா? அடுத்து Soundarya Nanjundan. Soundarya Nanjundan born from 1995, 90s kid from Bengaluru, Karnataka. Tamil இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப இதாக இது பண்ணிட்டு இருக்காங்க. தர்பாரில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, திரௌபதியில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க, வேற மாதிரி ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இது பண்ணியிருக்காங்க. நான் பார்த்ததில்லை உங்களை. எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. நான் கண்டிப்பாக இவங்களை பார்த்ததில்லை. பார்ப்போம் உள்ள என்ன பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். ஓகே, வேற மாதிரி வேற மாதிரி. அடுத்ததாக நமது லிஸ்டில் இருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேமராவே இல்லை, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் சொல்லிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தமிழ் மறந்துடும். லைவ் போகும்போது வந்து அவங்களுக்கு தமிழ் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உள்ளே வந்து பார்ப்போம். ஸோ ஏன்னா இதெல்லாம் புட்டு வெடிச்சு போச்சு அவங்க போட்ட லைவ்ல எல்லாம். உள்ளே வந்து வந்து இந்த தமிழை வந்து கொலை பண்ணாமல் கரெக்டாக பேசுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரொம்ப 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 திறமசாலி அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. ஸோ நீங்கள் போட்டிருக்க லைவ் செஷன்ல எல்லாம் உங்களுடைய தமிழ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டாங்க. நீ உள்ளே வந்து வந்து அதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியாது, இதுக்கு எனக்கு அர்த்தம் தெரியாதுன்னு கெட்ட வார்த்தையில் பேசிட்டு இருந்தீங்கன்னா பிக் பாஸுக்குள்ள உங்களை வச்சு செஞ்சு அனுப்பிச்சு விட்ருவாங்க அப்படின்றது உண்மை. உள்ளே வரப்போகிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனிதா கோகோய். சுனிதா கோகோய் சூப்பருங்க. ஜோடி நம்பர் 1லேருந்து ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா season 5 Cooku with Comali season 5 வரைக்கும் இவங்களை தெரியாத ஆட்கள் இல்லை. சீசன் முடிஞ்சதுக்கப்புறமும் இவங்களை தெரியாத ஆட்கள் இல்லை. ஏன்னா யூடியூப்பில் அவங்க அவ்வளோ ப்ராப்ளம். அடுத்ததாக சமீபமாக ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு படத்தில் ஒரு ஜாதி வெறியனாக நடித்திருந்த டிஎஸ்கே. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், லப்பர் பந்து அப்படின்ற ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா பல வருடங்களுக்கு அப்புறம் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நான் ஒரு கம்பேக் கொடுக்குறேன் அப்படின்னு வந்து இவர் கம்பேக் கொடுத்துருக்காரு. ஒரு ஜாதி வெறியனாக நடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு கேரக்டர், நல்லா பண்ணியிருந்தாரு டிஎஸ்கே. அவர் வந்து இப்போ உள்ளே வராரு. காமெடி டைமிங், யூனிக்கான என்ன சொல்கிறது, ஒரு ஹியூமர் சென்ஸு அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இவருக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மையாக ஹியூமர் சென்ஸ் இவர் போடுறாரா, இல்லை சதீஷ் மாதிரி வந்து உள்ளே உட்காந்துட்டு வந்து என்னால் வந்து இங்கே இருக்க முடியல, நான் வெளியே வேணா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன், என்னால் இங்கே இருக்க முடியல அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணுறாரான்னு தெரில. அடுத்ததாக இதே விஜய் டிவியோட கேட்டகரியில் வரக்கூடிய அர்ணவ். அர்ணவ் அப்படின்ற ஆளுடைய உண்மையான பேர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அம்ஜத் கான். அம்ஜத் கான் வந்து ஒரு television actor. Serial Sakthi அப்படின்ற ஒரு சீரியலில் வந்து ஒரு டெபியூட் பண்ணியிருக்காரு. இவர் பார்க்குறதுக்கு வந்து ஒரு சைட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு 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 நல்லா தான் இருக்கார், ஒரு வைபான கேரக்டராக இருக்கார், ஆடியன்ஸோட நல்லா கனெக்ட் ஆவார் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சீரியல்லாம் பார்க்கறது இல்லை அப்படின்றனால இவருடைய கேரக்டருக்கு முன்னாடி என்ன இனிமேல் என்னன்றது நமக்கு தெரியல. ஸோ ஆர்ணவை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ல போட்டு விடுங்க. அந்த அந்த விஷயம் பற்றி நான் பேச மாட்டேங்க, அதை பற்றி எனக்கு தெரியாது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு இன்டர்வியூவர், நல்ல ஒரு தொகுப்பாளர் அப்படின்ற கேட்டகரியில் மதுரைக்காரனை உள்ள ஒருத்தன் இறக்கணும்டா அப்படின்னு மதுரை மண்ணோடைய ஒரு நானும் மதுரைக்காரன் தான்டா, எவன்டா அவன் போன வருஷம் என்ன ஒரு கேரக்டர் மதுரை கேரக்டரை வச்சு அந்த பிள்ளை வாழ்ந்துட்டு போயிடுச்சு, என்னத்தான் நீங்கெல்லாம் உரண்டை இழுத்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் ஜெகதீசன் அவர் உள்ள வராரு. நான் முத்துக்குமரன் பாப்புலரான ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர். அவர் வந்து எதையுமே மனசில் படுற விஷயங்களை ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு நபர் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க உங்களுக்கு இவரை பற்றி இருக்கக்கூடிய இதை. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். ஃபிசிக்கல் டாஸ்க்லையும் பயங்கரமாக விளையாடுவார்னு நினைக்கிறேன். ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னு சொல்லும்போது வட்ட வட்ட சிக்ஸ் பேக்ஸ் வச்சுட்டு ஒரு மாடலாக ஒரு 7 அடியில் ஒரு ஆள் அனுப்புவீங்களடா, அந்த 7 அடி கேரக்டரில் யார் அந்த வட்டம் வரப்போனான்னு பார்த்தா வச்சிருக்கோ, அதுதான் அடுத்ததாக இறக்குறோம் அப்படின்னு சத்யா எஸ்கே அப்படின்னு ஒருத்தர் உள்ள வராரு. டேலண்டட் ஆக்டர் அப்படின்னு எல்லாருமே டேலண்டட் ஆக்டர் அப்படின்னு போட்டிருக்காங்க. தமிழ், தெலுங்கு இந்த இண்டஸ்ட்ரீஸில் வந்து இவங்க இது பண்ணியிருக்காங்க. இவரும் விஜய் டிவி ப்ராடக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியலையே அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் கீழே வந்து ப்ரொஃபைலில் போட்டிருந்து கனா காணும் காலங்கள் அப்படின்னு போட்டுருந்துச்சு 2022. சூப்பரா ரைட்டு. அப்புறம் ஏதோ தெலுங்கு ஃபிலிம்லாம் நிறைய இது பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். டிஸ்னி ப்ளஸ் ஹாட் ஸ்டாருக்காக நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இவர் பண்ணியிருக்காரு. நல்ல வெர்சடைலான ஒரு ஆக்டர், நல்ல ஃபிசிக்கல் கண்டென்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பெல்லாம் நல்லா டும்கா அப்படின்னு வச்சிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பாப்பா என்ன நடக்குது அப்படின்றத. ஸோ இந்த விஜே கேட்டகரியில் ஒருத்தர் வருவாருடா, வட்ட வட்ட வந்து வாய் பேசிட்டு வக்கனையாக வாங்கிட்டு போவாங்களே, அந்த கேட்டகரியில் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்டால் என்னங்க விஜேல நான் இல்லாமல் இருப்பேனா, விஜேன்ற பேரில் விஷாலவே அனுப்புகிறோம் அப்படின்னு விஜே விஷால் உள்ள வராரு. இவர் பாக்யலட்சுமி அப்படின்ற ஒரு சீரியல் மூலமாக பயங்கர பிரபலம் அப்படின்னு சொல்லப்படுது, எனக்கு தெரியாது. குக் வித் கோமாளி அதோடைய சீசனில் இருந்தார் குக் வித் கோமாளி. விஜய் டிவி ப்ராடக்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன இப்படி கேட்குறீங்க, சும்மா வாங்க காமெடி பண்ணாம அவ்வளோதானடா, வேற யாரும் இல்லையாடா அப்படின்னா ரோஷினி ஹரிப்பிரியன் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேர்கள் இருக்கு. ரோஷினி ஹரிப்பிரியன், பூனம் பாஜ்வா, பவித்ரா ஜனனி, சந்தோஷ் பிரபாப் அப்படின்னு ஏகப்பட்ட பேர்கள் இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ காணாம போயிருச்சு. கடைசி செகண்ட்ல காணாம போயிருச்சு. இப்போ கன்ஃபார்மாக உள்ளே போயிருக்க ஆட்கள் இத்தனை பேர் உள்ளே போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதில் யார் யார் உண்மையிலேயே உள்ளே போயிருக்காங்க, யார் யார் உள்ளே போகல அப்படின்றது இந்த செகண்ட் வரைக்கும் நமக்கு கன்ஃபார்மாக தெரியல. நிறைய நியூஸஸ், நிறைய விஷயங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இது வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க இந்த தகவல்களில் உள்ள போகிற ஆட்கள் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. முக்கியமாக ஜோயா, ஷாலின் ஜோயா உள்ளே போனாங்கன்னா வெறித்தனமான ரசிகர்கள் பட்டாளம் இருக்கும் அப்படின்னு கேள்விப்படுறேன். அதை பற்றின கருத்தை முக்கியமாக பதிவு பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ulti Boss. அடுத்த ப்ரோமாவது நல்லா போடுங்க அயலை.